நம்ம இந்திய நாட்டு மக்களோட முதன்மையான உணவுப் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா அரிசி தான். பெட்ரோல், டீசல், கேஸ் இதோட விலை உயர்வுலாம் எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதை விட பெரிய தாக்கத்தை அரிசியினுடைய விலை உயர்வும் ஏற்படுத்தும். சமீபத்தில் அரிசியினுடைய விலை அளவுக்கு அதிகமாக உயர்ந்துக்கிட்டே வருது. அரிசி அப்படிங்கிறது எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறத தாண்டி எல்லா நாளுமே சாப்பிடக்கூடிய உணவு. அதனால அரிசியினுடைய விலை உயர்வு மிகப்பெரிய பாதிப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு. அரிசியினுடைய விலையை குறைக்கிறதுக்காக பாரத் ரைஸ் அப்படிங்கிற பெயர்ல ஒரு கிலோ அரிசியை வெறும் 29 ரூபாய்க்கு மானிய விலையில கொடுக்கறதுக்காக மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முதல்ல இந்த அரிசியினுடைய விலை உயர்வுக்கு காரணம் என்ன, அடுத்ததா பாரத் ரைஸ் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமா இந்த அரிசியை நம்ம எங்க வாங்கலாம், எவ்வளவு வாங்கலாம், ஆன்லைன்லையும் இந்த அரிசியை வாங்க முடியுமா, இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நான் உங்க Claret, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. முதல்ல அரிசியினுடைய விலை உயர்வுக்கு காரணம் என்ன? அரிசியினுடைய விலை உயர்வுக்கு மூணு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்று, நம்ம தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மிக்ஜாம் புயல்னால மிகப்பெரிய அளவுக்கு வெள்ளம் வந்தது. இந்த மிக்ஜாம் புயல் வெள்ளத்தினால நெல் உற்பத்தியே அளவுக்கு அதிகமாக குறைஞ்சிருச்சு. அரிசியினுடைய விலை உயர்வுக்கு இதுவும் ஒரு காரணம். அடுத்ததா நம்ம தமிழ்நாட்டுக்கு கர்நாடகா, ஆந்திராவில் இருந்தும் அளவுக்கு அதிகமாக அரிசி வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. கர்நாடகா, ஆந்திர மாநிலங்கள்லையுமே இந்த அரிசியினுடைய உற்பத்தி அளவுக்கு அதிகமாக குறைஞ்சிருச்சு. அதுவும் இந்த அரிசியினுடைய விலை உயர்வுக்கு அடுத்ததா ஒரு முக்கியமான காரணம். கடைசியா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரிசி ஆலைகள்ல மின்சார கட்டணங்களையும் உயர்த்திட்டாங்க. இந்த காரணங்களால தான் அரிசியினுடைய விலை சமீபத்தில் அளவுக்கு அதிகமாக உயர ஆரம்பிச்சிட்டு. அளவுக்கு அதிகமாக உயர்ந்த அரிசியினுடைய விலையை கட்டுப்படுத்துறதுக்காக மத்திய அரசு பாரத் ரைஸ் அப்படிங்கிற பேர்ல மானிய விலைக்கு 29 ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசியை கொடுக்கறதா ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. மத்திய உணவுத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர் தான் இதை வந்து ஆரம்பிச்சு வச்சார். அரிசியினுடைய விலை இன்னும் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. இந்த பாரத் ரைஸ் அப்படிங்கிற பெயர்ல மானிய விலையில 29 ரூபாய்க்கு மத்திய அரசு அறிவிச்ச இந்த அரிசியை நம்ம எங்கெங்க வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா NAFED, NCCF, Kendriya Bhandar இந்த மூணு மத்திய கூட்டுறவு நிறுவன விற்பனை மையங்கள்ல இந்த அரிசியை நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கூடிய சீக்கிரத்திலேயே ஆன்லைன்லுமே இந்த அரிசியை விற்பனைக்கு கொண்டு வரதா பிளான் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த பாரத் ரைஸ் அப்படிங்கிறது 5 கிலோ 10 கிலோ பைகள்ல விற்பனைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த பாரத் ரைஸ் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா முதல் கட்டமா 5 லட்சம் டன் அரிசியை ஒதுக்கியிருக்காங்க. இதனால அரிசியினுடைய விலை குறைய ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. இதுக்கு முன்னாடி பாரத் ஆட்டா அப்படிங்கிற பேர்ல ஒரு கிலோ கோதுமை மாவை மானிய விலையில 27 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இப்ப பாரத் ரைஸ் அப்படிங்கிற பெயர்ல அரிசியவும் ஒரு கிலோவை 29 ரூபாய்க்கு மானிய விலையில கொடுக்கறதாவும் அறிவிச்சிருக்காங்க. பாரத் ரைஸ் அப்படிங்கிற பெயர்ல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதனால அரிசியினுடைய விலை குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.